Welcome to Renuka Recipe and Vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது வத்தாளங்கிழங்கு இலையை வச்சு ஸ்டேர் ஃப்ரை ஒன்று செய்ய போகிறோம். இதுக்கு நான் இந்த ஸ்டேர் ஃப்ரைக்கு இறாலும் சேர்த்து செய்கிறேன். இது எங்களோட வீட்டு தோட்டத்தில் போட்டு வளர்ந்த வத்தாளங்கொடி. இந்த வத்தாளங்கிழங்கு வந்து மூன்று நாலு விதமான வத்தாளங்கிழங்கு இருக்குது. இது நாவல் கலர் வத்தாளங்கிழங்கு. இதை நாங்கள் கிழங்குகளையும் எடுத்து முடிய இந்த இலைகளையும் வந்து ப பாவனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். முத்தின இலையை விட்டு கொஞ்சம் குருத்தும் இல்லாமல் இடப்பட்ட இலைகளை எடுத்து நாங்கள் பாவிச்சு கொள்வது. இதை நாங்கள் எடுத்து கொண்டு போய் க்ளீன் பண்ணி துப்புரவாக்கி இப்போ இந்த ஸ்டேர் ஃப்ரையை செய்து கொள்வோம். இந்த வத்தாளங்கிழங்கு இலையில் வந்து நிறைய எங்களோட இன்ஃப்ளமேஷன், ஏஜிங், கண்ண பிரச்சனைகளுக்கு இந்த வத்தாளங்கிழங்கு இலை வந்து தீர்வாக இருக்குது. இதே இந்த வத்தாளங்கு கிழங்கு இலையை வச்சு வேறு வேறு விதமான ரெசிபிகள் செய்யலாம். இன்றைக்கு நாங்கள் இந்த ஸ்டேர் ஃப்ரை செய்ய போகிறோம். வாங்கோ வீடியோக்கு போகலாம். நாங்கள் என்ன செய்ய போகிறது, இந்த வத்தாளங்கிழங்கு இலையை வச்சு ஸ்டேர் ஃப்ரை ஒன்று செய்ய போகிறோம், இறால் போட்டு. அதுக்கு நான் இதில் இந்த வத்தாளங்கிழங்கு இலையை எடுத்து கழுவி வெட்டி வச்சுருக்கிறேன். இது தூளாக வெட்ட தேவையில்லை, ஸ்டேர் ஃப்ரைன்றபடியாக நல்ல தூளாக வெட்ட தேவையில்லை. இதில் ஒரு நூற்றம்பது கிராம் இறால் கோதுமை வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். மூன்று பச்சை மிளகாய், இதில் ஒரு பெரிய வெள்ளை வெங்காயம், நாலு உள்ளி, ஒரு துண்டு இஞ்சி. இதுக்கு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மாதிரி ப ஒயிட் பெப்பர் பவுடர் போடுவோம். கொஞ்சம் இந்த ருசிக்கேற்ற மாதிரி உப்பு. இது ஸ்டேர் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இதில் ஒரு அரை டீஸ்பூன் சீனி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் மேலால் போட்டுக்கொள்வோம். கொஞ்சம் தண்ணி இது தெளித்து தண்டுறதுக்காக வேண்டி தெளித்து கொஞ்சம் ஸ்டேர் ஃப்ரை வேக வைக்கிறதுக்காக வேண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். செய்கிறதுக்கு இதுக்குள்ளே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். இருக்கிற உள்ளியை போட்டுக்கொள்ளுவோம். அதோடைய இந்த இஞ்சியையும் போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ளே இந்த வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். இதோடய நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற இந்த வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்வோம்.
லேசாக வதங்கட்டும். கண்ணாடி மாதிரி வரக்கூடிய மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். நல்லா கூட பொரிய விட தேவையில்லை. ஸ்டேர் ஃப்ரை செய்கிறபடியாக கொஞ்சம் அரைப்பதமாக அவிஞ்சால் சரி வதங்கப்பட்ட. இதுக்குள்ளே நாங்கள் இந்த வெட்டி இருக்கிற இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ லீவ்ஸை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இதுக்குள்ளே ஒரு டீஸ்பூன் அளவு நான் உப்பு போட்டுக்கொள்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு ஒயிட் பெப் பெப்பர் பவுடர் போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ளே நாங்கள் இந்த கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த இறாலை சேர்த்துக்கொள்ளுவோம். இதுக்குள்ளே நாங்கள் இந்த கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கொள்ளுவோம். இந்த அவியறதுக்கு கணக்கு தண்ணி தேவையில்லை. மூடி போட்டு நாங்கள் ஒரு மூன்று நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ கிளறி விடுவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஒய்ஸ்டர் சோஸ் விட்டு இதை கிளறி விட்டு கொள்ளுவோம்.
நல்ல சத்தான மருத்துவ குணங்கள் நிறைந்த வத்தாளங்கிழங்கு இலை இறால் போட்டு செய்து வச்சிருக்கிறோம். இந்த ஸ்டேர் ஃப்ரையை நீங்களும் உங்களுக்கு வத்தாளங்கிழங்கு இலைகள் எடுக்கக்கூடியதாக இருந்தால் இந்த சமையல் குறிப்பு இருக்கா செய்து சுவைத்து பாருங்கள். உடலுக்கு மிகவும் நல்ல ஆரோக்கியமானது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.